அதான் தம்பி திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலா விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்துல வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேல போறது இல்லை. எங்க பாட்டை ஒருத்தன் செக் இழுத்தான்ல, அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயில இருந்தாங்கல்ல, எங்க தாத்தங்க எல்லாம் தூக்கில தொங்குனாங்கல்ல, இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லு. இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல போன வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். கூட்டணி வைத்துக் கொள்வீர்கள். நான் கேட்கிற ஒரு பொதுப்படையா ஒரு கேள்வி. சரி, ஆதவர்ச்சுன்னா அந்த கட்சி, அது பிரச்சனை. எங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல. இப்போ நான் கேட்கறது நீங்க பதில் சொல்லுங்க. கூட்டணி வச்சுக்கிறீங்க, என் வாக்கு உங்களுக்கு வேணும், இவர் வாக்கு வேணும், இவர் வாக்கு வேணும், இவர் வாக்கு வேணும், எல்லாரும் வாக்கையும் வாங்கிட்டு இல்லை நான் தான் நாட்டாமை செய்வேன், நான் தான் ஆளுவேன் அப்படின்னா எப்படி? இதை விட கொடிய சனாதனம் இருக்கா? எங்க எல்லாரும் வாக்கு வேணும்ல. எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சது அவரவர் அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் தான். தம்பி உங்ககிட்ட தான் சொல்றேன், கட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் தான். நாங்க கட்சி ஆரம்பிக்கிறது இவரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு, இவரை துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்குன்னு இல்லை. இல்லை, எல்லாருக்கும் ஒரு கனவு இருந்தது, ஒரு இலக்கு இருந்தது இல்லை. அந்த இலக்கு அவங்க என்ன செய்வாங்க, எங்கள் ஆதரவில் நீங்க வெல்றீங்க அப்படின்னு எங்களுக்கு பங்கு தாங்க. இது தர முடியாது, ஏற்கிறோம். ஆனால் நீங்க இந்திய ஒன்றிய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா பங்கேற்றது ஏன்? நாங்க கொத்து கொத்தா செத்து விழுகும்போது அங்க போய் நின்று எங்களுக்கு எந்த இலாக்கான்னு கேட்டு வாங்கி நீங்க வந்தீங்களா இல்லையா? வந்தீங்களா இல்லையா? எல்லா கட்சிகளின் வாக்கையும் வாங்கிட்டு நீங்க மட்டும் மந்திரி சபையில் இடம்பெற்று வந்தது எப்படி? அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வாக்கு இருந்தது, அன்னைக்கு எல்லாருடைய வாக்கும் இருந்தது இல்ல. அப்ப போய் நீங்க மத்திய அமைச்சரவையில பங்கேற்க முடியுது, அதை கேட்டு பெற தெரியுது. இங்க அதே போலதானே இங்கே நீங்க கேட்போம். அதான் அதானே ஜனநாயகம். அல்ல இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒண்ணு இங்கேயும் ஒண்ணுன்னா அப்ப அது என்ன சரியான சமமான சன இருங்க. அது அது சரியா? அது சரியா? இல்ல உங்க வாக்கு எல்லாம் வேண்டாம், நாங்களே தான் ஆளுவோம், எங்க கட்சிக்காரங்க தான் எல்லா இலாக்காக்களையும் அதிகாரத்தை செலுத்துவாங்க அப்படின்னா நீங்க தனிச்சு நில்லுங்க. எங்களை போல இப்ப தனிச்சு நிக்கிறேன், ஒரு விழுக்காடு, ரெண்டு விழுக்காடு, மூணு விழுக்காடு, ஒண்ணும் இல்ல. முட்டைனா கூட நீ தனிச்சு நின்னு காட்டு. என்னோட வலிமை, என்னோட வாக்கு, என்னோட ஆட்சி நடக்கணும் தான் இந்த மக்கள் எனக்கு வாக்கு தந்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லி அதிகாரத்துக்கு வரும்போது யாரு கேட்க போறா? நீங்க தனிச்சு நில்லு வெல்லுங்க, அப்புறம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா எல்லாருடைய வாக்கையும் வாங்கி வலிமை பெற்று அதிகாரத்துக்கு வரும்போது பங்கு கொடுங்கன்னு கேட்கறது ஆதவர்ஜுனா பேசுறாரு, எங்க அண்ணன் திருமாவளவன் பேசுறாருன்னு இல்லை, பொதுவான கருத்து இதுதான் சரியா இருக்கும்னு நம்ம சொல்றோம். அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அதுல எதுக்காக கூட்டணி சேர்க்கிறீங்க? நீங்க நினைக்கிறத ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப நாங்கன்னா நாங்க வந்து எனக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்குது. இந்த இந்திய திராவிட அரசியலிருந்து மாற்ற ஒரு அரசியலை வைக்கணும்னு நினைக்கிறோம். அதனால யாரோடும் சேரல.
நாங்க தனிச்சு நிக்கிறோம், வெல்றோம் வீழ்றோம், அதை பத்தி கவலை இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தவிர வேற என்ன நோக்கம் இருக்கு? அதிகாரம்னா உன்னுடைய தனித்துண்மை வச்சு நீ உன்னுடைய கோட்பாடை சொல்லி, கொள்கையை சொல்லி, ஆட்சியின் சாதனையை சொல்லி வென்று வா. ஆட்சியில பங்கு கேட்டா அப்ப சொல்லு. எல்லாரும் வாக்கும் வேணும், <laughs> அதிகாரத்துல பங்கு தர மாட்டேன்னு சொல்றது சரியான ஜனநாயகம் இல்லை. நீங்க வந்து அது இல்லை, அது ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு கூட்டணி வைக்கிறதான் ஜனநாயகம்னா, கூட்டணி வைக்கிறதுனால ஒவ்வொரு தலைவர்களும் கட்சியும் தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகருது, தன்னுடைய தனித்தன்மையை இழக்குது. உண்மையிலே மது ஒழிக்கணும்னு எங்க அண்ணன் நினைக்கிறாரு, உண்மையிலே எங்க மது ஒழிக்கணும்னு எங்க ஐயா நினைக்கிறாரு. யாரு? பாமக தலைவர் எங்க ஐயா நினைக்கிறார். ஆனால் அது அந்த கருத்தை ஆழமா வலியுறுத்த முடியாத காரணம் இந்த கூட்டணி கோட்பாடு தான். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு, முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடை வந்து உளச்சான்றோட எங்க ஐயா ஆதரிச்சாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, வழி இல்லை. ஏன்னா அவரே சொல்றாரு கூட்டணியில் இருக்கோம், நாங்க என்ன செய்யறது. அப்ப ஒரு தனித்துவத்தை ஒரு கட்சி தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகர வேண்டியது இருக்குது. அவ்வளவு பெரிய இழப்பை சந்திக்கும் போது நீ அதிகாரத்துல பங்கு தர மாட்டேங்கிற, அது அண்ணனுடைய கருத்து. அது பெரிய கட்சி சின்ன கட்சிங்கிறது எதை வச்சு தங்கச்சி சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? நீங்க எழுபத்தி எழுபத்தஞ்சு ஆண்டுகளா தொட்டிட்டீங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேவை இருந்தது, இந்திய கட்சி congress ஆண்டுகிட்டு இருந்தது, வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு ஒரு கோட்பாட்டை வச்சிங்க. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. நீங்க தமிழ் மொழி மீட்சி, இந்தி திணிப்புக்கு எதிர் அது இதுன்னு பேசுனீங்க. இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சிருவாங்க போல இருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அதை பிடிச்சுக்கிட்டீங்க, கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க. பிடிச்சுக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி புறையோடி போன ஒரு கட்டமைப்பை வச்சுட்டீங்க, நல்லா வலுவா கட்டமைச்சிட்டீங்க. நீங்க பெரிய சிங்காத சிங்கம், வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே, வென்று காட்டுங்க. பெரிய கட்சின்னா என்ன பெரிய கட்சி? நான் பெரிய கட்சி. ஒரு ரூபா வாக்கு கொடுக்காம முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி. நீ வா களத்துக்கு வா, ஒரு ரூபா காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டி காட்டு, நீ பெரிய கட்சி, நாங்க ஒத்துக்கிறோம். என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்க? ஐம்பது லட்சம் கொடி கட்டணும், ஐயாயிரம் ட்ரோன் விட்டோம், பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டு இருக்கான். என்ன கட்சி பெரிய கட்சி? நீ எங்க பேசிட்டு இருக்க மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். நீ இங்க பேசிட்டு இருக்க பிரியாணியை சட்டி சட்டி ஆடிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை, செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் ஆகி போச்சு. காசு கொடுத்தா தான் இருப்பான். தலைவர் பேசி தலைவர் பேசிட்டுக்காரு இருப்பா போகாதப்பான்னு கூட்டத்தை நிறுத்துற காணொலி உங்களுக்கு அனுப்பவா தங்கச்சி? காசு கொடுக்காம வேலை நடக்குமா? உன் கட்சிக்காரன் கூட வேலை செய்ய மாட்டான். அப்புறம் என்ன பெரிய கட்சி? பெரிய கட்சினா வாக்கு காசு கொடுக்காதீங்க, காசு கொடுக்காம வாக்கை பெற்றுங்க. நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு கேட்க போறோம்னு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எதுக்கு? தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பதினேழு மாசம் தேர்தல் இருக்கும்போது இப்ப கொடுக்குறீங்க. ஒரு வாக்குக்கு பதினேழாயிரம் ரூபா. அதானே? இல்ல உண்மையிலேயே எங்க மேல அக்கறைன்னா நான் நேற்று தான் படிக்க போறோமா? இது வரைக்கும் நாங்க படிக்க போகல, இது வரைக்கும் வசதியா இருந்து இப்பதான் ஏழை ஆகிட்டோமா? வாக்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல, அதனால குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறேன். படிக்க போற புரட்சி பெண், புரட்சி பெண் என்ன? புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண், புரட்சினா என்ன? ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திரது புரட்சி. கல்விக்காண்டினா தங்கச்சி, கல்விக்காண்டினா தரமான கல்வியை, எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை, கிடைக்கும்படி செய்யறதா அது புரட்சி. அதுதான் சரியா கல்விக்காக செய்யறது. எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது, எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் வீதியில நிற்கிறான், எத்தனை ஆயிரம் தற்காலிக பணியாளர்களா இருக்காங்க, நிரந்தர பணியாளர்களா இல்லாம ஓய்வூதியம் பெற முடியாம. கல்விக்கு நீங்க கொடுத்த முக்கியத்துவம் என்ன? கல்வி ஒரு வியாபார பொருள் தங்கச்சி, மனச்சான்றோட பேசுங்க. கல்வி காசு அதிகமா இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடுன்னு மற்ற மாநிலங்களை மற்ற மாநில மண்ணல்ல நீ என்னத்துக்கல்ன மற்ற மாநில மணலை நொறுக்கல, மலையை நொறுக்கல, நீ ஏன் நொறுக்கிற? ஏன் நொறுக்கிற? நிதிஷ்குமார் கள்ளச்சாராயம் குடிச்சத்தவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது, குடிக்காதேன்னு சொல்ற, நீ கொல்படுத்து போய் குடிச்சத்தா நான் ஏன் காசு கொடுக்கணும்னாரு. நீ ஏன் கொடுத்த? நீ ஏன் கொடுத்த? கேரளாவில் மணலால தடை இருக்குல்ல, மலையை நொறுக்க தடை இருக்குல்ல, நீ எதுக்கு அள்ளி வித்தா, நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்சா? எல்லாத்துக்கும் அவனை சொல்றது. இந்தியானா அமெரிக்காவை பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிற கல்வி, அமெரிக்காவில் இருக்க குடிநீர் விநியோகம், மின்சாரம், சாலை போடுதல், பராமரித்தல், அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு அது ஒன்ட்டு இருக்கா? தொட்டதுக்கெல்லாம் அவனை பாரு இவனை பாரு அப்படின்னா, எங்க அப்பா ஏன் குடிக்கிறாருன்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறான் அப்படின்னு எங்க அம்மா சொன்னா நீ ஏற்பியா? தம்பி, எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி, எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் என் நிலத்தில் தான் இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் என் நிலத்தில் தான் இருக்கு. நான் சொல்ல, இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமிர்தியாசன் சொல்றாரு, இந்தியாவிலே தனி நாடாக தமிழ்நாடு போயிருந்தா உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாயிருக்கும். அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குன்னு. கங்கை படுகையில மீத்தேன் இருக்குல்ல, இருக்குல்ல, ஏன் எடுக்கல? காவிரி படுகையில் எடுக்கிற. அப்ப அந்த மாநிலத்தை பாரு, அதில் அங்கேயும் பேசல. கல்வியில இந்த மாநிலத்தை பாரு, கேரளா விட நீ என் பின்னுக்கு இருக்க கல்வியில தரத்துல எல்லாத்துக்கும் ஒப்பிடுறது. அது ஓட்டு காசு கொடுக்குதா கேரளா? நீ எது கொடுக்குற? ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு, எதை ஒப்பிடணும்னு. கல்வியின் தரத்துல கெஜ்ரிவால் வந்து முதல் தரத்தை தூக்கிட்டு போனான், அதனாலதான் அவனுக்கு அதிகப்படியா வாக்கு பெற்று மறுபடி வென்றாரு. போயா டெல்லியில பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா? தரம் உயர்தா இல்லையா? முப்பது விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய் கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படை எடுக்கிறத விழுக்காடு பினராயி விஜயன் வந்து கூட்டியிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல. மற்ற மாநிலத்துல நான் கேட்கிற கல்லுக்கடை இருக்குல்ல, நீ ஏன் கல்லுக்கடை மூடி வச்சிருக்க? இல்ல அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாரு, என்ன இது, என்ன இது, என்ன ஓடியா சார் ஓடியா பொழுது பணம் கிடைக்காது அந்த மாதிரி என்ன ஏலமா விடுற? நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன்ல தம்பி, எதுக்காக ஒண்ணுக்கு பதில் சொல்லுங்க. எல்லா மாநில முதலமைச்சரும் இல்ல, இப்ப சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா? எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கையேந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க? வந்திருக்கா? வந்திருக்கா? இவங்க இலக்கு முப்பது லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை. கேட்கும் போது இன்னைக்கு காதுல தேனா பாயுது. அது எங்க பத்து லட்சம் கோடி? நம்ம நாட்டுல எது தங்கச்சி பரபரப்பு இல்ல? லட்டு பரபரப்பு, சிலேபி பரபரப்பு, அப்புறம் அது இது பஞ்சாமிர்தம் பரபரப்பு, அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு. அது பரபரப்புக்கு பஞ்சமா இருக்கு. அது அந்த மி திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலா விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்துல வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேல கோருது இல்லை. எங்க பாட்டை ஒருத்தன் செக்கிழுத்தான்ல, அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயில இருந்தாங்கல்ல, எங்க தாத்தங்க எல்லாம் தூக்கில தொங்குனாங்கல்ல, இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? இந்த நாட்டுல மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்துல வருது. வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயல்ல வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லு. இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல போன வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசுனது இருக்கு, கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? வேணா அனுப்பிட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்க செய்த திருட்டை இங்க வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான். பெரியாருக்கு தமிழ்நாட்டுல யார் செய்யல? எல்லாரும் செய்யறாங்க. என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார், நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போறேன், நான் திராவிட அரசியலை பின்தொடர்றேன், ஏதாவது பேசினாரா? இதை பேசினாரா? மாலை இடுறதுனா நீங்க உங்களுக்கு ஒரு ஒண்ணு என்ன செய்தி சொல்றதுன்னு தெரியல, ஒன்னே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன். நான் என்ன இப்ப இப்ப என்ன கேட்கிறேன், பெரியார் என்பவர் பொது தலைவரா, பொது அடையாளமா, திராவிட அடையாளம்? மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க. இப்ப தெரியுதா? பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ, தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தே தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை. நீங்களே சொல்றீங்க. அது வந்து அவர் பெரியாருக்கிட்ட போயிட்டார், அப்ப திராவிட அரசியலுக்கு வந்துட்டார். அது திராவிட அரசியல், திராவிட அரசியலின் குறியீடு. அதுக்கு முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒண்ணு இருந்தது, என்னது? தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு. தமிழ் தென்றல், அது தனித்தமிழ் அடிகள், இவர் தமிழ் தென்றல் திருவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு. அதுக்கு இவ்வளவு பரபரப்போ மரியாதையும் இல்லை. அதுக்கப்புறம் எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது, அதுக்கு இவ்வளவு பரபரப்போ மாலை இடுதலோ மரியாதை இல்லை. இது ஏன்னா எங்க அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? இது தமிழ் அடையாளம், தூய தமிழர் அடையாளம். நீ நிராகரிக்கிற, உன்னுடைய திரு திராவிட குறியீடை தூக்கி தள்ளுற. அதை ஒரு தடவை என் தம்பி சொல்றாரான்னு பாருங்க. இருபத்தி ஏழு அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் இருபத்தி ஏழு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறம் இல்ல இல்ல நான் திராவிட அரசியல் இது பண்றேன். பெரியார், பெரியாருக்கு நாங்க கூட தான் மரியாதை செய்யறோம், பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம். பெரியார் எங்கள் வழிகாட்டி, அண்ணல் அம்பேத்கர் அறிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி, மார்க்ஸ் எங்கள் வழிகாட்டி. கோட்பாட்டில் ஒரு வழி இருக்குல்ல தங்கச்சி. மார்க்ஸை நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எனக்கு தலைவன் ஜீவானந்தம், சிங்காரவேலர் எங்களுடைய அப்பன் நல்லகண்ணு, இவன் தான் என் தலைவன். நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும்? பெரியாரு நான் வழிகாட்டியா இருக்கிறேன். தலைவனா என் தலைவன் பிரபாகரனா தான் ஏற்பேன். ஏன்னா தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும். இது எங்க கோட்பாடு. ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா ஏற்கிறேன், வழிகாட்டியா ஏற்கிறேன், அறிவு ஆசானா ஏற்கிறேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசன், என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாவையும் தான் நான் ஏற்பேன். எங்க அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன். எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும், நீ அங்க போய் கூட்டிட்டாதான் தங்க. அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி. இதுக்கு நான் என்ன சொல்றது? தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல, பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல. அது சக மனுஷியோட உரிமை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்துல ஒரு பிரச்சனையா வரும்னு நான் இப்பதான் பாக்குறேன். இது ஒரு சாதாரண ஒரு இது. அது அதுக்கு போய் பணியிட மாற்றமா செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும், பெண்ணிய உரிமை பேசினவங்க தான் பேசணும். அது தவறு. அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு. அது தன்னோட பணி செய்யறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும், நல்லா இருக்கணும்னு விரும்பணும். அதுதான் நல்ல தலைமை பண்பு. அது இல்லாம நீ சரியில்லை. அது உதயநிதிக்கு எந்த அடிப்படையில் போடுது கருணை, எந்த கருணை அடிப்படையில் கிடைக்க போகுது அது தெரியல. இது எல்லாம் பெயரளவில் தான் தம்பி. சமூக நீதி, ஏதாவது இடப்பகிர்வு, அப்புறம் சனாதன ஒழிப்பு, இதெல்லாம் முதல்ல சனாதனத்தை ஒழிக்கிறது இவங்க கிட்ட இருந்தா ஒழிக்கணும். சமூக நீதியை இவங்க கிட்ட இருந்தா நம்ம காப்பாற்றணும். சனாதனம்னா என்ன? சனாதன தர்மம் என்றால் என்ன? யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாரா இருக்கிறீங்க? முதல்ல அதை சொல்லுங்க. சனாதனம்லாம் லட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்க. நீங்க கேலி பண்ணி சிரிக்கிறேன்னா இதுல போய் நீங்க இவ்வளவு இது காட்டும் போது சிரிப்பா வருது. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதுல எனக்கு வருத்தம் இருக்கு. ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கும் பிரச்சனை இருக்கு. அங்க படம் வெளியாகுது, அவர் துணை முதல்வராக இருக்காரு. அப்படி ஒரு கருத்தை சொல்லும்போது சரிங்க மன்னிச்சுக்கிறீங்க அப்படிதான் சொல்லணும். இப்ப இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளவு பெரிய இழப்பு இருக்குது. அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலையொலி நடந்தா வருமானம் அது இல்லை. இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமா நிற்பான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பெரும் முதலீடு தம்பி, பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும் போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு போது அவங்க கொஞ்சம் பின்னடைய வேண்டியது வருது. அதுல ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது. ஆனா நான் கேட்கறது என்னன்னா, இதுல என்ன இதுல என்ன சனாதனம் வருது, இதுல என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்கிறேன். நீங்க ஒரு லட்டு பிரச்சனை தம்பி. இப்ப நான் வந்து தலைவன், நான் முதலமைச்சர், லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்க ஒப்பந்தம்? அது கலந்தவன் யாரு? அது கொண்டாடா, அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ள போடு, இனிமே கலக்காத, வேற ஆளுக்கு ஒப்பந்தம் கொடு. இவ்வளவுதானே தம்பி. அரை அரை ஒரு மணி நிமிஷம் முடிஞ்சிருச்சா? ஒரு நிமிஷம் முடிஞ்சு இதானே, இதானே நிர்வாகம். அதை விட்டுவிட்டு உருட்டி இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இருக்குது தம்பி. இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு. அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்கிறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற, பால் எங்கிருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது, கொழுப்பு இங்கிருந்து வந்தது. ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி, இங்க பாரு நல்லா கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி இடை சாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி.
உலகத்திலே இந்தியாவில தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. எடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது இதுதான் அதிகப்படியான கொழுப்பு. கோடி பிரச்சனை தம்பி, கோடி பிரச்சனை இருக்கு. அண்ணன் ஒரே நொடியில தீர்க்கேன், ஒரே நொடியில. லட்டு யார்ட்டடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க? ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க, நீ எதுக்கு கொழுப்பை போய் சேர்த்த? ஐயோ பிள்ளைங்க வாடா, அது ரத்து தூக்கி உள்ள தூக்கி போடுறான். அவன் ரத்து பண்ண அந்த இங்க வா, இனிமேல் இந்த லட்டப்புறம் தூக்கி போடு, புதைச்சி விடு, இல்லை வேற யாருக்கா பண்ணி விடு. இனிமேல் யார் வேற ஆளுக்கு நல்ல நியாயமா பண்ணவன் யாரு அவனுக்கு போடு. அந்த லட்டை சோதி, அதுல சரியா நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா, இதை விநியோகி. இவ்வளவுதானே தம்பி, ஒரு அரை மணி நேரத்தை முடிஞ்சு போயிரும் தம்பி. நீங்க பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா? அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர், புனிதம் கெட்டு போறவர்னா எப்படி தம்பி? உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா இதெல்லாமா ஒரு இது தம்பி? நீங்க கோயிலை விட்டு வெளியில வாங்க தம்பி. உலகத்துல நீங்க ஒண்ணு கத்துக்கிறது தம்பி, சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்யறவன் இருக்கான்ல, அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி. அது தேவைப்படாதவனுக்கு. மக்களை பற்றி, மண்ணின் வளம், மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவை இருக்காது.